ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கும் நம்ம ஒரு முக்கியமான அஸ்வெசும சம்பந்தமான ஒரு தகவலை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அஸ்வெசும சம்பந்தமாக முக்கியமான தகவல் என்னென்னா, சமூக வலைதளங்கள் யூடியூப்பில் சில காணொலிகள் பார்த்தேன். அதாவது சில காணொலிகள் வந்து தெளிவின்மையாக இருக்குது, மக்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இல்லை. அதாவது அஸ்வெசும தகவல் என்னென்னா, அஸ்வெசும கணக்கில் தன்னுடைய இந்த மாத இரண்டாவது கொடுப்பனவு, அதாவது இரண்டாம் கட்ட பயனாளர்களுடைய இரண்டாவது கொடுப்பனவு வந்து அஸ்வெசும கணக்கில் தான் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. சிலர் வந்து அந்த செய்தியை வந்து தெளிவின்மையாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது அஸ்வெசும பணம் வைப்பு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சில தகவல்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த தகவலை மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதாவது உங்களுடைய அஸ்வெசும கணக்கில் தான் பணம் வைப்பு செய்யப்பட்டிருக்கிறது, இன்னும் உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து இது வைப்பு செய்யப்படவில்லை. தவறுதலாக புரிந்து கொண்டு நீங்கள் வங்கிகளுக்கு சென்று அலைய வேண்டாம். மக்களுக்கு தரக்கூடிய செய்திகளை, காணொளிகளை அனைவரும் மிக தெளிவாக தரும்படி மிக பணிவோடு வேண்டுகோள் விடுக்கிறேன். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தினுடைய இரண்டாவது கொடுப்பனவு வந்து அஸ்வெசும கணக்கில் தான் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது எதிர்வரக்கூடிய 11ஆம் தேதிக்கு பின்வரக்கூடிய நாட்கள், அதாவது 12, 13, 14 போன்ற நாட்களில் வந்து உங்களுடைய அஸ்வெசும பணத்தை வங்கிகளில் பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் வைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது வங்கிக்குன்னு வைப்பு செய்யப்படவில்லை, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அஸ்வெசும கணக்கில் வைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய இணையதளத்தினூடாக போயிட்டு உங்களுடைய அஸ்வெசும கணக்கில் வந்து அது தரவாக பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதனால் மக்களை நீங்கள் வந்து நண்பர்களே, அஸ்வெசும பணத்தை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி வங்கிகளுக்கு இப்பொழுதே செல்ல வேண்டாம். வங்கிகளில் பணம் வைப்பு செய்யப்படவில்லை, உங்களுடைய அஸ்வெசும கணக்கில் தான் பணம் வைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தது இரண்டாவது வந்து இந்த இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவான சில நண்பர்கள் வந்து பயனாளர்கள் வந்து இன்னும் அவருடைய வங்கி கணக்கை வந்து திறக்கவில்லை. அவருடைய வங்கி கணக்குகளை திறந்து உடனடியாக சமர்ப்பிக்குமாறு ஏற்கனவே ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே நாமும் ஒரு காணொலியை போட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் இதை வந்து ஒரு பாராமுகமாக பார்க்காமல் ஒரு அவசர அவசரமாக சென்று உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு சென்று அங்கு தரக்கூடிய கடிதத்தை பெற்றுக்கொண்டு வங்கிகளுக்கு சென்று உங்களுடைய அஸ்வெசும கணக்கை திறந்து உடனடியாக சென்று ஒப்படைத்து விடுங்கள். இல்லை என்றால் உங்களுடைய அந்த அஸ்வெசும பயனாளர்கள் பட்டியலிருந்து உங்களுடைய பெயர் நீக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். அதனால் மிக முக்கியமாக அவசரமாக சென்று உங்களுடைய வங்கி கணக்குகளை திறந்து உடனடியாக வந்து அஸ்வெசும பிரதேச செயலகத்தில் இருக்கிற அஸ்வெசும காரியாலயத்தில் போய் ஒப்படைங்க. அப்போ தான் உங்களுடைய அடுத்து வரக்கூடிய ஒரு 15-20 நாட்களுக்குள்ளே உங்களுடைய அஸ்வெசும பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சில நண்பர்கள் வந்து இது ஒரு பொருட்டாகவே கணக்கெடுக்காமல் அவர்களுடைய வங்கி கணக்குகளை திறக்காமல் வந்து இன்னும் தாமதம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ரொம்ப ஏழைகளுக்கு வறிய குடும்பங்களுக்கு போயிட்டு கிடைக்க வேண்டிய பணம் வந்து ஏழை எளிய குடும்பங்களுக்கு போயிட்டு கிடைக்க வேண்டிய பணம் அதை உரியவர்களுக்கு போயிட்டு சென்றடைய வேண்டும். அப்பதான் அந்த பணத்தை வைத்து ஏழை மக்கள் ஏதாவது ஒரு பயனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சில நண்பர்கள் வந்து இன்னும் தன்னுடைய வங்கி கணக்குகளே திறக்கவில்லை என்றால் அவர்களுக்கு என்ன மனநிலை என்ன நிலைப்பான்மையில் இருக்கிறார்கள் என்று சரியாக தெரியவில்லை. அதனால் அவசர அவசரமாக சென்று உங்களுடைய வங்கி கணக்குகளை திறந்து உடனடியாக ஒப்படைக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது வந்து ஃபேஸ்புக்கில் சமூக வலைதளம் ஃபேஸ்புக் கூடாக ஒரு செய்தி ஒன்றை பார்த்தேன் நான். அதாவது ஜப்னா நியூஸில் வந்து ஒரு செய்தி ஒன்றை போட்டிருக்கிறாங்க. இது எவ்வளோ தூரத்துக்கு உண்மை என்று தெரியவில்லை. அமைச்சர் சுனில் அவர்கள் வந்து ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறத அவங்க போட்டிருக்காங்க. அதாவது அஸ்வெசும சலுகையை ஏற்றுக்கொள்பவர்கள் வெட்கப்பட வேண்டும், அதை சட்டப்பூர்வமான பிச்சை என்று தான் கூற வேண்டும். வறுமை ஒழிப்பு நீண்டகால நலத்தின் அஸ்வெசும திட்டத்தின் காலவரையின்றி தொடரவோ அல்லது அதை அரசியல் உத்தியோக பயன்படுத்தவோ அரசாங்கம் விரும்பவில்லை. ஒரு தெளிவான நிகழ்வு மற்றும் வறுமை எப்போதும் இருக்குமா அல்லது அதை எதிர்த்து போராடி முன்னேறுவோமா என்பதை மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறதா ஜப்னா நியூஸில் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதாவது அமைச்சர் சுனில் அவர்கள் தான் இந்த கருத்தை தெரிவித்ததாக போட்டிருக்கிறாங்க. நானும் இந்த மாதிரி ஒரு செய்தியை வந்து இப்படி அமைச்சர் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறத எந்த ஒரு சமூக வலைத்தளங்களையும் பார்க்கல. ஜப்னா நியூஸில் தான் இந்த முதல் முறையாக பார்த்தேன் நான். மற்றபடி எந்த ஒரு சேனல்லையும் எந்த ஒரு நியூஸ்லேயும் இது சொல்லப்பட்டதாக நான் பார்க்கலை. அதாவது இந்த செய்தி வந்து எவ்வளோ தூரம் உண்மையானது என்று தெரியவில்லை. அதாவது மக்களுக்கு பகிரக்கூடிய செய்திகளை வந்து உண்மைத்தன்மையை பகிர்ந்து மக்களுடைய பார்வை கொண்டு செல்ல வேண்டும். ஏன்னா தவறுதலான செய்திகள் வந்து பிழையான செய்திகள் வந்து மக்களை வேறு வேறு பக்கத்திற்கு கொண்டு செல்லும். அதாவது அந்த ஏற்கனவே கூறியது போல அந்த அஸ்வெசும கணக்கில் அவருடைய அஸ்வெசும கணக்கு வைப்பில் வைக்கப்பட்டுள்ளது. அதை தெளிவின்மையாக கொடுத்தது போல தான் இந்த செய்தி. அதாவது உங்களுடைய அஸ்வெசும பணம் வைப்பு செய்யப்பட்டுள்ளது அப்படின்ட்டு ஒரு மொட்டையான ஒரு செய்தியை தான் பகிர்ந்திருந்தாங்க. இது மக்கள் ஏமாந்து விட்டு வங்கிகளுக்கு சென்று பணத்தை பெற்றுக்கொள்ள மிக நீண்ட வரிசைகளில் நிற்க வேண்டியதாக ஆகிரும். இந்த மாதிரி தவறுதலான செய்திகளை, அதாவது மக்கள் வந்து வரக்கூடிய செய்திகள் உண்மைத்தன்மையை புரிந்து அதை உண்மையா பொய்யா என்று சரிவர ஆராய்ந்து விட்டு உங்களுடைய அடுத்த நடவடிக்கைகள் எடுக்குமாறு மிக பணிவோடு வேண்டுகோள் விடுக்கிறேன். அதாவது சமூக வலைதளங்களில் வந்து செய்திகளை பகிரக்கூடியவர்கள் உண்மையான செய்திகளை மட்டும் பகிர வேண்டும். ஏனென்றால் இந்த மாதிரி செய்திகளை வந்து நிறைய மக்கள் பார்க்குறாங்க. இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வர செய்திகளை வந்து நிறைய நண்பர்கள் பார்த்து விட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க வைத்துடுறாங்க. அதனால் வந்து அது உண்மைத்தன்மையை சரிவர பகிருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.